Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
Tamilisai Soundararajan சொன்ன கருத்து வந்து உண்மையான கருத்து, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சின்ன ஒரே ஒரு மாற்று கருத்து எனக்கு என்னென்னா, அண்ணாமலை வந்ததுலேருந்து தான் சமூக விரோதிகள் எல்லாம் பதவி கொடுத்து வச்சுருக்காங்க, குற்றப்பின்னணி உள்ளவங்கெல்லாம் பதவி கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். அது எல் முருகன்லேருந்தே வந்துருச்சு.
அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் ஈகோ பிரச்சனை இருக்கா?
ஆமாம், இந்த நீங்கள் வார் ரூம்னு வச்சுட்டு நீங்கள் பண்ணுறீங்கள, அதில் அண்ணாமலை உங்களை மட்டும்தான் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க. மற்ற தலைவர்களுக்கு அது வந்து ஒரு இது வரும். ஓப்பனாக அரசியல் பண்ணுங்கிற BJP க்கு சும்மா நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இல்லாதது இதெல்லாம் சொல்லி நீங்கள்லாம் வர முடியாது.
ஓப்பன் அரசியல்னா என்ன சார் சொல்ல வரீங்க? அதிரடி அரசியலா?
நான் மக்கள் நடைமுறை ஆட்சி யாருக்கு சப்போர்ட் இருக்கோ அதை வச்சுக்கிட்டு மக்களுக்குடைய ஆதரவு பலம் தான் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். தமிழிசையை வந்து நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு காரணமே தமிழ்நாட்டில் நல்ல வலுவான ஒரு தலைவர் இல்லைன்னு தான் கூப்பிட்றாங்க. அண்ணாமலையை மந்திரியாக்கிட்டு இங்கே புது தலைவர் போடணுங்கிறது தான் உங்களுடைய எண்ணம். ஏன்னா அமித்ஷாவுக்கு வந்து அண்ணாமலையோட ஒத்து போகலை. எந்த ஒரு அரசியல் தலைவரும் கூட்டணியை ரகசியமாகத்தான் வச்சுருப்பாங்களே ஒழிய போட்டு உடைக்க மாட்டாங்க. அந்த எலெக்ஷனுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே. உங்கள் 2 பேர்த்துக்கும் அரசியல் முதிர்ச்சி இல்லைங்கிறது தான். எடப்பாடிக்கும் அண்ணாமலை 2 பேர்த்துக்குமே உங்களுக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எடப்பாடி வந்து அவருக்கு வந்து நம்ம திருப்பி ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கிறதா எனக்கு தெரியலை. ஸ்டாலினோட ஒத்து போய் கட்சியை நடத்திக்கிட்டு போகணும்னு தான் அவர் நினைக்கிறார். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் ஸ்டாலினை கேட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் மாதிரி தான் எனக்கு தெரியல.
திமுகவும் அதிமுகவும் ரகசிய உடன்படிக்கையா?
ஆமாம், நிர்வாகமே செய்ய தெரியலை எடப்பாடிக்கு. இவரெல்லாம் எப்படி ஏற்றுக்குவோம்? நாங்கள்லாம் இதில் நான் எம்ஜிஆர் நிர்வாகத்தை பார்த்தவன், ஜெயலலிதா அவர்கள் நிர்வாகத்தை பார்த்தவன். இதெல்லாம் இது பண்ணும்போது நீங்கள் நிர்வாகத்துக்கே வந்து உங்களுக்கு திறமையே கிடையாது. அதனால ADMK தொண்டர்கள் அத்தனை பேரும் உங்கள் பின்னாடி வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியும் வழக்கறிஞரும் நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய தலைவருமாகிய திருமிகு VARADHARAJAN வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜக கட்சிக்குள்ள ஒரு மோதல் இருப்பதாக நமக்கு தெரியுது. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை அவர்களுக்கும் ஒரு கோல்டு வார் போயிட்டு இருப்பதாக நமக்கு தெரியுது. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. இது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற ரீதியில தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க? பாஜகக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
முதல்ல இவங்க 2 பேர்த்துக்கு நடந்த மோதல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன கருத்து வந்து உண்மையான கருத்து, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சின்ன ஒரே ஒரு மாற்று கருத்து எனக்கு என்னென்னா, அண்ணாமலை வந்ததுலேருந்து தான் சமூக விரோதிகள் எல்லாம் பதவி கொடுத்து வச்சுருக்காங்க, குற்றப்பின்னணி உள்ளவங்கெல்லாம் பதவி கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். அது எல் முருகன்லேருந்தே வந்துருச்சு. தமிழிசை சவுந்தரராஜன் போனதுக்கப்புறம் எல் முருகன் என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கே குற்ற பின்னணி இருக்கிறவங்களை தான் அவங்க இது பண்ணி நிறைய பேருக்கு பதவியெல்லாம் கொடுத்தாங்க BJP யில். அதை அண்ணாமலையும் தொடர்ந்து செஞ்சு வந்தார், அவ்வளோதான். ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து IT wing, BJP ID விங்கில் BJP சம்மந்தப்பட்ட தலைவர்களே திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதான். அது BJP ஐடி விங்காக செயல்படல. அண்ணாமலை அந்த ஐடி விங்கை தனியாக வச்சுட்டு வார் ரூம்னு அவருக்கு சாதகமான சில விஷயங்களை செய்கிறார். அதில் தப்பு இல்லை, தலைவராக இருக்கிறவங்க பண்ணிக்கணும். ஆனால் தன்னுடைய சொந்த கட்சியை சேர்ந்தவங்களே திட்டுறது வந்து நானாகரிகமான ஒரு விஷயம். அது வந்து பண்ணக்கூடாது. அந்த நடைமுறை எந்த கட்சியிலையுமே இல்லை. திமுக ஐடி விங்கில் போய் பாருங்கள், துரைமுருகனை திட்டுறானுங்களா, டிஆர் பாலுவை திட்டுறாங்களா, திட்டுற நடைமுறை இருக்கா? ADMK IT wing எடுத்துக்கோங்க, எடப்பாடியை மட்டும் புகழ்ந்துக்கிட்டா இருக்காங்க. சரி, புகழ்ந்தாலும் பரவாயில்ல. ஏழுமணியை திட்டுறாங்களா, கேபி முனிசாமியை திட்டுறாங்களா? மற்ற தலைவர்களை திட்டக்கூடிய கலாச்சாரம் எந்த ஒரு கட்சியிலையுமே நடைமுறையில் இல்லை.
ம் ம்
ஆனால் அது BJP யில் தான் அது நடைமுறையில் இருக்குது. அது வெக்கக்கேடான விஷயம்.
ஓகே.
அதனால் இதை வந்துக்கிட்டு இவங்க சொன்னதில் வந்து எந்த வித தப்பும் இருப்பதாக தெரியலை. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பொது வெளியில் சொல்லாமல் அதை வந்து ஒரு புகாராக மத்திய தலைமைக்கு அவங்க அனுப்பியிருக்கலாம். பொது வெளியில் சொன்னதுனால இப்போ BJPக்குள்ளே ஒரு பெரிய குழு பனிப்போர் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்துருச்சு. அதை வேண்டுமானால் தமிழிசை தவிர்த்திருக்கலாமே ஒழிய அவர்கள் சொன்ன கருத்து பொய்யே, அது தப்பான கருத்துன்னு யாருமே சொல்ல முடியாது, எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது கூட்டணி அதிமுக இல்லைன்னு ஒரு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க சொல்கிறபடி அது அண்ணாமலை முடிவு பண்ண முடியாதுல்ல. கூட்டணியை பற்றி எப்போவுமே மத்திய தலைமை தானே முடிவு பண்ணணும். சரி, அண்ணாமலை முடிவு பண்ணுறாருன்னா அதுக்கு லாஜிக் வேணும்ல. நீங்கள் என்ன ஓட்டு பர்சன்டேஜ் வந்து பெரிய அளவுலையா எடுத்துட்டீங்க?
3ல இருந்து 11% வந்திருக்காங்களே சார்.
இல்லை, போன பஞ்சாயத்து இதுலேயே 7% அவங்க 7%. இந்த 11ல் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு கட்சிக்கு எனக்கு இத்தனை சதவீதம் இருந்ததுன்னு எப்போ சொல்லலாம்னா, தனியாக நின்னா தான் அதை வந்து உண்மையாக பர்சன்டேஜ். நீங்கள் கூட்டணியில் ஒரு 4-5 பேர்கிட்ட சேர்ந்துட்டு அதெல்லாம் கணக்கு பண்ணி ஏன் பெர்சன்டேஜ் இவ்வளவுங்கிறது தப்பான கணக்கு. அது இப்போ ஒரு சீமானுக்கு சொல்கிறாருன்னு வைங்க, 7%, 8%, அது சரி. ஏன்னா சீமான் மட்டும் அவர் கட்சி மட்டும்தானே நிற்கிது, கூட்டணி கட்சிகள் இருக்கா? அப்போ எப்போவுமே ஒரு கட்சியோட கூட்டணி சதவீதத்தை எப்படி கணக்கிடணும்னா தனியாக போட்டிடணும். போன தடவை BJP வந்து உள்ளாட்சி தேர்தலில் தனியாக போட்டி போட்டு 7%ன்னு காமிச்சாங்க. அப்போ அதுதான் சரியான இதாக இருக்குமே ஒழிய, நீங்கள் ஒரு 5-6 பேரோட சேர்வீங்க, எனக்கு இவ்வளவுன்னு கணக்கு சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் ஜெயிக்கிற அளவுக்கு BJP தனிப்பட்ட முறையில் ஓட்டு வாங்கலை. அதனால் யாரோடையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்கன்னா இதே மாதிரி திமுகவுக்கு உதவி செஞ்சு ரெண்டு பேரும் நீங்கள் ஓட்டை பிரித்து அவரை திருப்பி திருப்பி ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்களும் காரணமாவீங்க அப்படிங்கிறத. எடப்பாடி எப்படி குற்றம் சொல்கிறோன்னா அது மாதிரி நான் அண்ணாமலையும் குற்றம் சொல்கிறேன். தனியாக இப்போ நிற்கணும்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அது திமுகவுக்கு சாதகமாகும். அப்போ திமுகவுக்கு நீங்கள் துணை போகிறீர்கள்.
எடப்பாடி என்ன சொல்றாரு? 2026 பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. அண்ணாமலை 2026 பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு தானே சொல்றாங்க. ரெண்டு பேருமே அதிமுகவோடும் பாஜகவோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்களே.
ரெண்டு பேரையும் தான் நான் முதல்ல ரெண்டு பேரையுமே தான் நான் குற்றம் சாட்டுறேன். எடப்பாடி வந்து கூட்டணி இல்லைன்னு சொன்னதும் தவறு. காரணம், தனிச்சு நின்று அவரால் ஜெயிக்க முடியுங்கிற சூழ்நிலை இல்லை.
ம்
அதே மாதிரி BJP யும் தனித்து நிற்பேன்னு சொன்னது தவறு. காரணம், அவர்களுக்கும் தனிச்சு நின்று ஜெயிக்கிற சூழ்நிலை இல்லை.
ம்
ரெண்டாவது, ரெண்டு கட்சி தலைவர்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் முதிர்ச்சி இல்லைங்கிறது தான் எனக்கு என்னுடைய கருத்து. எந்த ஒரு அரசியல் தலைவரும் கூட்டணியை ரகசியமாகத்தான் வச்சுருப்பாங்களே ஒழிய போட்டு உடைக்க மாட்டாங்க. அந்த எலெக்ஷனுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியில் எந்த கட்சி, எந்த அரசியல் கட்சியாச்சும் சொல்லியிருக்காங்களா? எந்த அரசியல் கட்சி தலைவராச்சும் சொல்லியிருக்காங்களா? பாருங்கள், கருணாநிதி எல்லாம் கூட்டணியை வந்து ரகசியமாக வச்சுருப்பார். ஜெயலலிதா அவர்கள் கூட கடைசி நேரத்தில் தான் கூட்டணியை முடிவு பண்ணுவாங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது எந்த ஒரு அரசியல் சாதுரியமுள்ள தலைவர்கள் எல்லாம் கூட்டணியை ரகசியமாக தான் வச்சுருப்பாங்க. கூட்டணி முடிவுகளை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு தலைவரும் வெளியில் சொல்கிறீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அரசியல் முதிர்ச்சி இல்லைங்கிறது தான். எடப்பாடிக்கும் அண்ணாமலை ரெண்டு பேர்த்துக்குமே உங்களுக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லைன்னு தான் நான் சொல்றேன். கூட்டணி ரகசியத்தை எப்படி நீங்கள் வெளியில் சொல்கிறீங்க? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை 2 வருஷத்துக்கு அப்புறம் இருக்குமா? மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. எத்தனையோ பிரச்சனைகள் வரும், எத்தனையோ மாற்றங்கள் வரும். அதனால் கூட்டணியை பற்றி பேசியது ரெண்டு பேரும் தப்பு. இப்போ ரெண்டாவது, இந்த சதவீத ஓட்டுகளை வச்சுட்டு ஜெயிப்போங்கிற நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறது அது அதை விட கோமாளித்தனமான விஷயம். ரெண்டு பேரும் விஷயம் யாருக்குள்ள
ஓகே சார், உள்ளுக்குள்ள எதுவும் மோதல் இருக்கா சார்? அதாவது ரெண்டு பேருக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை, அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் ஈகோ பிரச்சனை இருக்கா?
ஆமாம், இந்த நீங்கள் இந்த வார் ரூம்னு வச்சுட்டு நீங்கள் பண்ணுறீங்களே, அதில் அண்ணாமலை உங்களை மட்டும்தான் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க.
ம்
மற்ற கட்சி மற்ற தலைவர்களுக்கு அது வந்து ஒரு இது வரும்
அது அவருக்கான தனிப்பட்ட IT wing தானே சார்?
இல்லையே. உங்களுக்கு வார் ரூம்னு வச்சுருக்கோம், அது ஒரு BJP தலைவராக தானே வச்சுருக்காரு. BJP தலைவர்னால் BJP கட்சி சார்பில் தானே அவர். அப்போ BJP கட்சியும் வளர்க்கணும் இல்லை. நீங்கள் வெறும் இவரை மட்டும் நீங்கள் வளர்க்கக்கூடாது, தப்பு இல்லை அது. அதனால் மற்ற தலைவர்களுக்கு வந்து கோபம் வரும். ரெண்டாவது, அண்ணாமலை குறுகிய காலத்தில் நிறைய புகழ் அடைஞ்சிட்டார். அந்த புகழ் அடைஞ்சதுக்கு காரணமே இணையதளம் தான். இணையதளத்தில் அவர் பணத்தை நிறைய செலவு பண்ணி நிறைய நான் பார்க்குறேன். நானும் வீடியோவில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் தான் பார்க்குறேன். இல்லை, கமெண்ட்டு வர்றது பூரா பொய், போகஸ். அந்த மாதிரி ஐடி வந்து ஒருத்தன் 50 ஒரு கால் சென்டர் மாதிரி 100 பேரை வச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எனக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று போட்டோம்னா வாழ்க அண்ணாமலை, ஜெய் அண்ணாமலை, அண்ணாமலை வருங்கால முதல்வர், எல்லாம் போகஸ் ஐடி. ஒரு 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 ஆள் 10 ஐடி வச்சுக்கிட்டு போகணும். இப்படி ஒரு செயற்கையான இது எதுக்கு? எந்த ஒரு வெற்றி பெற்ற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் செயற்கையாக தங்களை கொண்டாந்தவங்க ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை. இயற்கையாக மக்கள் மத்தியில் போய் மக்கள் விரும்பி வரக்கூடியவர்கள் தான் நெடுங்காலம் தலைவர்களாக இருந்திருக்காங்க.
ஓகே, டிஎம்கே ஐடிவியும் கூட இப்படி பண்றது இல்லையா?
நீங்கள் ஆமாம், இப்போ நீங்கள் இப்போ இதில் போய் பாருங்கள், டிஎம்கே ஸ்டாலின் வாழ்கன்னு ஒரு 100 பேர் போடுறான்னு பாருங்கள். நீங்கள் அவன் வந்துக்கிட்டு திட்டுவான் மற்றவனை, ஏதாச்சும் திமுகவை தாக்கி பேசுனா திட்டுவான், இதெல்லாம் பண்ணுவான், அவ்வளோதான். இப்போ நான் திமுகவை படுமோசமாக விமர்சிக்கிறேன், ஆனால் என்னை திட்டி திமுக ஐடி விங்களை போடுறான்னு பாருங்கள். நீங்கள் போட மாட்டான், போடுறதில்லை. காரணம், விமர்சனங்களை அவங்க வந்து இதை எடுத்துக்கிறாங்க. ஸ்டாலின்ட்ட உள்ள என்ன கெட்டு மோசமான குணங்கள் நான் நிறைய பேசியிருக்கேன். அவர்கிட்ட உள்ள நல்ல குணங்கள் சில இருக்குது. அதில் ஒன்று வந்து விமர்சனங்களை அவர் பொருட்படுத்த மாட்டார், விமர்சனங்களை பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஆனால் BJP யில் அப்படி இல்லை. நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா 100 பேர் உங்களை திட்டுவான். அப்படின்னா என்ன நினைக்கிறாங்கன்னா உங்களை பேசவே கூடாது, விமர்சனமே பண்ணக்கூடாது, அந்த மாதிரி. அதே சமயத்தில் நீங்கள் ஆதரவாக பேசிட்டீங்கன்னா ஒரு 500 கமெண்ட் வரும், எல்லாம் BJP. அப்போ தான் நீங்கள் அடுத்த தடவையும் ஆதரவாக பேசுவீங்கன்னு இந்த மாதிரி ஒரு செயற்கை இதை உருவாகிட்டு இருக்காங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன்ல, உள்ளதிலேயே ஐடி இதில் மோசமான ஐடி டீம் எதுன்னா BJP IT team தான். ஏன்னா செயற்கையாக
அண்ணாமலையே நடைமுறை சரியில்லைன்னு சொல்றீங்களா சார்?
அவங்களுடைய இது வந்து இந்த மாதிரி ஒரு செயற்கையான ஒரு விளம்பரம் வந்து இருக்கக்கூடாது, இயற்கையாக இருக்கணும்.
ஓகே சார்.
உங்களை மக்கள் நேசிக்கணும் இயற்கையாக.
ம்.
அதுதான் வந்து உண்மையான செல்வாக்காக இருக்க முடிய.
சார், உங்க பார்வையின்படி தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கா இல்லையா சார்?
இல்லை இல்லை, 1% 2% கூடும் குறையுங்க. இது அப்போ உள்ள சூழ்நிலையை பொறுத்தது.
ம்.
நீங்கள் பாஜக ஆட்சியை பிடிக்கும் அளவெல்லாம் இங்கே வளரல.
ம்.
நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தேன் இதில். அப்போ என்ன இது பண்ணோம், நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, உங்கள் கருத்து கணிப்பு என்ன கருத்து? என்னுடைய கருத்து கணிப்பு 40 திமுக தான் வரும், அண்ணாமலை தோற்று போயிடுவாருன்னு சொன்னோம். உடனே BJP க்காரங்கெல்லாம் ஐயா அப்படி சொல்கிறீங்களா புலம்புனாங்க. அதுக்காக உங்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக இல்லாதையும் பொல்லாதையும் நான் சொல்ல முடியுமா? எப்படி சொல்ல முடியும்? என்ன சொல்கிறீங்க? உள்ளதை தானே சொல்ல முடியும். ஊடகம்னா என்ன, உள்ளதை சொல்ல முடியும். நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே 40 போயிடணும். இதுக்கெல்லாம் அரசியல் கணக்கு இருக்குது. இவங்க போடுற கணக்கே வேறு, அரசியல் கணக்கு.
அந்த கணக்கை ஸ்டாலின் சரியா போட்டாரா?
என்ன ஸ்டாலினுக்கு வந்து ஸ்டாலினுக்கு கணக்கெல்லாம் போட தெரியாது. இருந்தாலும் அரசியல் இது இருக்குது பாருங்கள். அவங்களுடைய ஒவ்வொரு தொகுதி நிலவரம், மாவட்ட செயலாளர்கள் சொல்கிறது, இதெல்லாம் வச்சு இது பண்ணும்போது அவருக்கு சரி, நமக்கு சாதகமான சூழ்நிலை வரும். இப்போ திமுகவில் ஒரு மாவட்ட செயலாளரை போடுவாங்க. எலெக்ஷன் வந்துருச்சுன்னா மாவட்ட செயலாளர் எலெக்ஷனுக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர் என்னென்ன கான்ட்ராக்ட்லேருந்து லோக்கல் கட்ட பஞ்சாயத்துலேருந்து சம்பாதிப்பான், கண்டுக்கவே மாட்டார். கருணாநிதியும் சரி ஸ்டாலினும் சரி, எலெக்ஷன் வந்துட்டால் சொல்லிடுவாங்க, உன் மாவட்டத்தில் ஜெயிக்கலைன்னா நீ காலி, சம்பாதிச்சதை பூரா அவன் செலவு பண்ணுவான்.
உயிரை கொடுத்து, ஏன்னா அடுத்த மாவட்ட செயலாளரை நம்ம இருந்து ஆகணுமேனு 5 கோடி ரூபா சம்பாதிச்சா 10 கோடி செலவு பண்ணி அவன் ஜெயிக்க வச்சிடணும். ஸோ அவங்களுடைய வெற்றிக்கு காரணமே இதுதான். அந்த லெப்டினன்ட்னு சொல்லுவாங்கல்ல, குட்டி தலைவர்கள், அவங்கக்கிட்ட பொறுப்பை கொடுத்துருவாங்க. அவன் போய் கள்ள ஓட்டு போடுவையோ இல்லை பணத்தை நீ கொடுப்பையோ அடியாளுகளை வச்சு இது பண்ணி என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஜெயிக்கணும் அப்படி. மஸ்தானை தூக்கிட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா விழுப்புரத்தில் பிரச்சனை, விழுப்புரத்தில் ஓட்டு இது பண்ணுறதுல பிரச்சனை. ஸோ இப்படி வச்சு அவங்க ஒரு டிசிப்ளினாக கொண்டு அதாவது இன்டிசிப்ளின் பார்ட்டி, ஒழுக்கமில்லாத பார்ட்டி. ஆனால் ஒழுங்குமுறை ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுவான் அந்த எலெக்ஷனில். அதனால தான் அவங்களுடைய இதுக்கு காரணம். இவங்க முன்னாடியெல்லாம் எடப்பாடி நிற்க முடியாதுங்க, இவங்க முன்னாடியெல்லாம் அண்ணாமலைலாம் நிற்க முடியாதுங்க. அது வேறு கதைங்க. இவங்களுக்கெல்லாம் அதுக்கான அனுபவம் இல்லை, அதுக்கான பணம் இதுவும் கிடையாது. இவங்களெல்லாம் நிற்கவே முடியாது. அவங்க இதுவே வேறு, அவங்களுடைய அரசியல் கணக்கே வேறு. அதனால தான் சொல்கிறேன், 2 பேரும் சேர்ந்தீங்கன்னா இது உண்டு, சேரலையா ஸ்டாலினுக்கு 2 பேரும் சேர்ந்து போய் மாலை போட்டு மறுபடியும் இப்போவே முதல்ல அடுத்த முதல்வர்னு கொடுத்துட்டு வந்துருங்க.
இதே தான் வேலுமணியும் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை வைத்திருந்தால் 20 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிச்சிருப்போம், கூட்டணி முறிவுக்கு காரணம் அண்ணாமலை தானே வேலுமணி அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு சார்.
ஆமாம், அது உண்மைதான். ஆரம்ப கட்டத்தில் அண்ணாமலையின் பேச்சுக்கள் தான் கூட்டணி முறிவுக்கு காரணம். அவர் வந்துட்டு எப்போவுமே ஃபஸ்ட்டு முறிவு எப்போ வந்ததுன்னா dmk ஃபைல்ஸ் அவர் கொடுக்குறாரு. அடுத்தவர் கேட்கும்போது அடுத்து ADMK ஃபைல்ஸ் தான் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறார். அப்படி சொல்லலாமா? நீங்களே சொல். ஒரு கூட்டணியோட, ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுருக்கீங்க, குற்றச்சாட்டு ஆளுங்கட்சி மேலே கொடுக்குறீங்க. உங்கள் கூட கூட்டணி வச்சுருக்கிற உங்கள் கட்சியோடையும் உங்கள் மேலேயும் நான் குற்றச்சாட்டு கொடுப்பேன்னா எவன் உங்களோட கூட்டணியில் இருப்பான்? அவருடைய பேச்சு சரியான பேச்சா? அதுதான் முதல் முறிவு. அதுக்கடுத்தது பேசுகிறது பூரா அவர் அதிமுகவையும் எதிரியாக நினச்சிக்கிட்டு பேசுனீங்கன்னா உங்களுக்கு எங்கே ஓட்டு இருக்குது? இந்த 10% 11% சொல்கிறீங்களே, அதுவே சரியான ஓட்டு கணக்கு இல்லைங்கிறது தான். நீங்கள் தனியாக இல்லைங்க, அதுதான் ஓட்டு கணக்கு. அதனால் தன்னை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி நினச்சிக்கிட்டாங்க BJP. அது கிடையாது. அண்ணாமலை வீக்கு, இது அருண், இவங்க அது அதிமுக வீக்காக இருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்காக நீங்கள் பெரிய டாப்பில் இருக்கீங்கன்னு நினச்சிக்கிறீங்க, அதுதான் தப்புங்கிறாங்க.
கடந்த ஒரு 10 தேர்தலாக அதிமுக ஒரு வீழ்ச்சியை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இது 10வது முறையாக ஒரு தொடர் தோல்வி. அதிமுக இந்த வீழ்ச்சியில இருந்து எழுந்திரிச்சிருவாங்களா சார்?
வீழ்ச்சிங்கிறதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அந்த ADMK பேஸ் ஓட்டு இருக்குது. எம்ஜிஆர் ஓட்டு, ஜெயலலிதா ஓட்டுன்னு எப்போவுமே உண்டு.
இரட்டைலைக்கான ஓட்டு விழுது,
அவங்களுக்கு 22, 23%. உள்ளாட்சி தேர்தலில் தனியாக நின்று 29% வாங்கினாங்க உள்ளாட்சி தேர்தலில். அப்போ இவங்க கூட இல்லை, விஜயகாந்த் கூட இல்லை, விஜயகாந்த் இல்லை, இதில் 29% வாங்கினாங்க.
BJP கூட இல்லை. ஆமா,
அவங்களுக்கு சதவீதத்தில் வீழ்ச்சி இதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன் இதெல்லாம் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கமிட்டட் ஓட்டு அப்படிங்கிறது இருக்குது. அது உங்களுக்கு குறைவாக தெரியும். அதே திமுகவை 9 கட்சி கூட்டணி விட்டுட்டு இதே அதிமுக நின்ன மாதிரி தனியாக நிற்க சொல்லுங்கள்.
திமுகவை 9 கட்சி கூட்டணி எடுத்துட்டு அதிமுக உள்ளாட்சி தேர்தலில் தனியாக நின்னாங்கல்ல, அதே மாதிரி திமுகவை தனியாக நிற்க சொல்லுங்கள். அப்போ ஓட்டு சதவீதத்தை பாருங்கள், யார் கூடியிருக்கா யார் குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
அவங்களுக்குன்னு கமிட்டட் ஓட்டர்ஸ் அந்த இது வந்து எப்போவுமே உண்டு இருக்குது.
இருக்காங்க, அதிமுகவுக்கு இருக்காங்க.
BJP க்கு வந்து இப்போ தான் வளர்ந்து வரீங்க.
ம்.
உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு 18% சிறுபான்மையினர் உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதை கழிச்சுட்டு தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணி வரணுமே ஒழிய சும்மா 4% உடனே 30% வந்துடும்னா அது என்ன மந்திரத்தில் மாங்காய் காய்க்குமா? அதெல்லாம் கிடையாது. ஓப்பனாக அரசியல் பண்ணுங்கிற BJP க்கு.
ம்.
சும்மா நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இல்லாதது இதெல்லாம் சொல்லி நீங்கள் எல்லாம் வர முடியாது.
ஓப்பன் அரசியல்னா என்ன சார் சொல்ல வரீங்க? அதிரடி அரசியலா?
நான் மக்கள் நடைமுறை ஆட்சி யாருக்கு சப்போர்ட் இருக்கோ அதை வச்சுக்கிட்டு மக்களுக்குடைய ஆதரவு பலம் தான் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். நீங்கள் என்னமோ நீங்கள் தான் தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி, மற்றவெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. மற்றவங்க உங்களுக்கு ஒத்துக்குவானா அதை? BJP எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? 1989 ஆரம்பிக்கப்பட்டது. எம்ஜிஆர் 87லேயே செத்துட்டார். எம்ஜிஆர் 1972 அதிமுகவை ஆரம்பிச்சிருக்காங்க. 17 வருஷம் கழிச்சு தான் உங்கள் கட்சியே தேசிய இதில் வந்தது. நீங்கள் உடனே இன்னைக்கு வந்துட்டு எல்லாமே அந்த திராவிட இயக்கம் 1949 ஆரம்பிக்கப்பட்டது. திராவிட இயக்கம் திமுக அவங்களுக்கெல்லாம் வருஷம் இருக்குது, சீனியாரிட்டி இருக்குது, பாரம்பரியம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
திமுக
அந்த அந்த காலத்துலேருந்து ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு ஓட்டர் குரூப்பே இருக்குது. நீங்கள் நேற்று வந்துட்டு 89 வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நான் தான் பெரிய ஆள், நான் தான் ஆட்சி அமைச்சர்னு நீங்கள் ஒரு இமேஜினேஷன், ஒரு செயற்கை.
சென்ட்ரல் ஆட்சியை பிடிச்சிட்டாங்களே சார்.
யார் செயற்கை சென்ட்ரலில் சும்மாவா பிடிச்சாங்க?
வாஜ்பாய் காலத்துல சென்ட்ரல் ஆட்சியை பிடிச்சிட்டாங்களே.
முதல்ல வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. 1999க்கு முன்னாடி 98 ஆட்சிக்கு வந்தாங்க. 13 நாள் இருந்தாங்க. அது முடிஞ்சது. 99 கூட்டணி மந்திரி சபை வந்தது. அதுக்கப்புறம் கூட்டணி மந்திரி சபை வந்து படிப்படியாக வந்து தான் 2014 தனியாக வந்து மெஜாரிட்டி வந்தது. எடுத்த உடனே மத்தியில் ஆட்சிக்கு வந்துட்டாங்களா? தமிழ்நாட்டிலே அதான் நிலைமை. எடுத்த உடனே நீங்கள் ஆட்சிக்கு வந்துட முடியுமா? அதெல்லாம் சும்மா மாயை. அதைத்தான் நான் சொல்கிறேன், மாயை இவங்க போயிட்டு இருக்கிறது.
ம்.
அதனால் இப்போ ப்ராக்டிக்கலாக உள்ளவாங்க அப்படிங்கிறவங்க.
அண்ணாமலை அவர்கள் அமைச்சராக போகிறார், அவருடைய பேரும் அந்த அமைச்சரவை பட்டியலில் இருக்கு அப்படிங்கிற செய்திகளை நம்ம பல தொலைக்காட்சிகளில் பார்த்தோம். ஆனால் அந்த ஃபைனலிஸ்ட் வெளியாகும் போது அண்ணாமலையுடைய பேர் இல்லை. அது உண்மையாலுமே அந்த முதல்கட்ட அறிக்கையில் அவருடைய அண்ணாமலையுடைய பேர் இருந்துச்சா, இல்லை அண்ணாமலை அவர்கள் தான் எனக்கு அமைச்சரவையில் இடம் வேண்டாம், நான் வந்து வெளியே இருந்துக்கிறேன், நான் ஸ்டேட்ல இருந்துக்கிறேன்னு சொன்னாரா? அது என்ன சார் நடந்துச்சு?
அது எங்களுக்கு கிடைத்த செய்தி, அண்ணாமலையை மந்திரியாக்கிட்டு இங்கே புது தலைவர் போடணுங்கிறது தான் உங்களுடைய எண்ணம்.
ம். ஓகே.
ஏன்னா அமித்ஷாவுக்கு வந்து அண்ணாமலையோட ஒத்து போகலை.
ம்.
பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
ஓகே.
இதுதான் இங்கே உள்ள நிலவரம்.
டெல்லியிலே தான்.
அமித்ஷாவுக்கு அதுக்கு அவருக்கு மேலே வந்து அவருக்கு வந்து அதிருப்தி, நிறைய அதிருப்தி.
ம்.
அதுக்கப்புறம் தான் இவங்களே வந்து தமிழிசையை வந்து நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு காரணமே தமிழ்நாட்டில் நல்ல வலுவான ஒரு தலைவர் இல்லைன்னு தான் கூப்பிட்றாங்க.
ம்.
அது ஏன்னா அவங்க மெஜாரிட்டி கம்யூனிட்டியில் தான் போடுவாங்க. ஒன்று இந்த கொங்கு வேளாளரில் இவரை போடுறாங்க, இல்லைன்னா நாடாரில் அவங்கள போடணும், அது ஒரு மெஜாரிட்டி ஓட்டு கிடைக்கும்னு கணிப்பு.
ம் ம்.
அதில் தான் அவரை மந்திரி ஆக்கணும்னு நினைக்கும் போது அவர் இல்லை, நான் வந்து இன்னும் 2 வருஷம் 226 வரை நான் இங்கே தலைவராக இருக்க தான் விரும்புகிறேன்னு அவருடைய கருத்தை சொல்லி அதுக்கப்புறம் அவராக கேட்டு வாங்கிட்டு வந்ததாக தான் செய்தி வந்திருக்கு.
ஓகே Okay sir.
ஆனால் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் குரோத்து தான் இருக்கணும், இயற்கையான ஒரு இதுதான் வளர்ச்சி இருக்கணும்.
ம் ம். வளர்ச்சி.
நீங்கள் சும்மா செயற்கையாக இல்லாத பொல்லான்னு சொல்லி நீங்கள் இது பண்ணி ஓட்டு வந்துடுவீங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒழுங்காக அதிமுகவோட போய் கூட்டணி சேருங்க. நீங்கள் மைனர் பார்ட்னர் ஒத்துக்கங்க, நீங்கள் மெஜாரிட்டி பார்ட்னர்லாம் சொல்லிக்கிட்டு இது பண்ணாதீங்க.
ம்
தமிழ்நாடு களம் வேறு, நாங்கள் தான் பெருசு, அதிமுக சின்னதுன்னா அந்த கதையில் 11 இடத்துல டெபாசிட் போச்சுல்ல உங்களுக்கு, போச்சா?
ம். அதிமுகவுக்கு 7 இடத்துல போயிருக்கல சார்.
அதிமுகவுக்கு 7 இடம் போச்சு.
ம்.
நீங்கள் நான் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் இதுன்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு அதை விட அதிகம் 10 11 இதில் போயிருக்குல்ல உங்களுக்கு.
சார் 13 தொகுதிகளில் 2வது இடம் சார்.
ம்
அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டாங்களே சார் பாஜக கூட்டணி.
சரி, அதை நீங்கள் அசம்பிளியில் கணக்கு போடுங்க. 82 இதில் முன்னாடிங்கிறாங்க. 82 தொகுதியில் 2ஆம் இடம்னு சொல்கிறாங்க பாஜக. அப்போ மீதி 166 154 தொகுதி இருக்குல்ல, அதில் யார் 2வது இடம்?
அதிமுக தான்.
அப்போ என்ன நீங்கள் வந்துட்டு நம்ம தான் நாங்கள் தான் பெருசுன்னு ஒரு செயற்கையாக ஒரு இதை உருவாக்காதீங்க.
ம்.
இணையதளமே உங்களுக்கு குட்டிச்சோறாக போகுது. உங்கள் இணையதளமே உங்களுக்கு எதிராக போக போகுது. நான் இணையதளத்தை இன்ச்சு பை இன்ச்சாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே ஃப்ராடு பித்தலாடு இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எதுக்கு Nirmalkumar அங்கேருந்து போகும்போது உங்களை என்ன சொன்னார்?
Okay sir.
ஏன் வெளியில் வந்தீங்கிறதுக்கு 420 மலைன்னு போட்டார் ட்விட்டரில். அப்போ உங்கள் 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 இணையதளத்தில் இருந்தவரே உங்களை என்ன சொல்கிறாரு? இப்படியெல்லாம் ஒரு பேர் வாங்கணுமா? கட்சியில் வந்து ஒரு மக்கள் மத்தியில் நல்ல பேர் வாங்கி நீங்கள் அப்படி தான் முன்னுக்கு வரணுமே ஒழிய குறுக்கு வழி குறுக்கு வழின்னு எல்லாத்துலேயும் போய் படக்கூடாது அப்படிங்கிறது தான்.
Okay sir. 2026 ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தமிழ்நாடு போகுங்கிறாரு அண்ணாமலை. சாத்தியமா சார் அது?
கூட்டணியாச்சு இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்
புரியுதா உங்களுக்கு? இதுவரை தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சின்னு வந்ததில்லை.
ம்.
இங்கே வந்து இந்த திராவிட இயக்கம் திராவிட இயக்கம்னு கொண்டு வந்து இது ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, அதிமுகவுக்கு சரியான தலைமை இல்லை. அதிமுகவுக்கு எடப்பாடி வந்து அவருக்கு வந்து நம்ம திருப்பி ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கிறதா எனக்கு தெரியலை. ஸ்டாலினோட ஒத்து போய் கட்சியை நடத்திக்கிட்டு போகணுன்னு தான் அவர் நினைக்கிறார். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் ஸ்டாலினை கேட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் மாதிரி தான் எனக்கு தெரியும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், அவர் பண்ணக்கூடிய,
திமுகவும் அதிமுகவும் ரகசிய உடன்படிக்கையா?
ஆமாம், சமாதி வைக்கும்போது ரகசிய உடன்படிக்கையா இல்லையா? கருணாநிதிக்கு சமாதி கொடுக்கும்போது எடப்பாடிக்கும் இவருக்கும்
எதிர்த்தார் தானே எடப்பாடி. எடப்பாடி எதிர்த்தாரு. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் தானே சார் வாங்கிட்டு வந்தாங்க.
எதிர்த்தார்.
ஹைகோர்ட்டு நள்ளிரவுல கோர்ட்டு கூடி அப்படிதான் சார் வாங்கிட்டு வந்தாங்க.
இருங்க, இதுதான் இதை பல தடவை சொல்லிட்டேன். கோர்ட்டில் ஏற்கனவே ஹைகோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? மெரினாவை மைதானமாக்க, இது சுடுகாடாக்கக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டாங்க. அப்படி சொன்ன ஹைகோர்ட்டே திரும்பி கருணாநிதிக்கு கூடாதுன்னு எதுக்கு சொன்னாங்க? எப்படி சொன்னாங்க?
அதாவது எந்த ஒரு கோரிக்கையும் நீங்கள் அரசாங்கத்தில் தான் வைக்கணும்.
ம்.
அரசாங்கம் அதை நிராகரித்தால் தான் நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியும்.
எடப்பாடி நிராகரிச்சார், அதனால தானே கோர்ட்டுக்கு போறாங்க.
எவ்வளோ நேரத்தில் நிராகரித்தார்? ஒரு மணி நேரத்தில் நிராகரித்தாரா இல்லையா? ஒரு மணி நேரத்தில் யாராச்சும் கொடுக்குற கோரிக்கையை நிராகரித்த சரித்திரம் இருக்கான பாருங்க. ஸோ இவங்க ஸ்டாலின் கேட்டார், சரி நீங்கள் நான் உங்களுக்கு சமாதி கொடுத்தேன்னா அதிமுக நீ அடித்து கொண்டு வருவான்னு நிறைய எடப்பாடி.
ம்.
அதுக்கு ஸ்டாலின் என்ன சொன்னார்? நீங்கள் கொடுக்க வேணாம், நாங்கள் ஒரு கோரிக்கையாக கொடுக்குறோம், அதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி என் கையில் கொடுத்துங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்.
ம். ஓகே.
உடனே அவர் சரின்ட்டார். உடனே அடிச்சுட்டு போனாங்க, கையில் கொடுத்தாங்க. துரைமுருகனாக வரும். ஒரு மணி நேரத்தில் ரிஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு, தள்ளுபடி பண்ணி கொடுத்தாரு எடப்பாடி. அப்போ அவர் வந்து உடன் துணை போயிருக்காரா இல்லையா ஸ்டாலினுக்கு? சமாதி விஷயத்தில் துணை போனாரா இல்லையா? ஒரு மணி நேரத்தில் எதுக்கு நீங்கள் வாங்கி வச்சிருக்க வேண்டியது தானே? இல்லை எல்லாமே இல்லை, அங்கே வந்து உங்களுக்கு இதாகிடுச்சுன்னா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணுவேன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா சமாதி வந்திருக்குமா? 100 டூப்பு ஜெயலலிதா சமாதி கேஸெல்லாம் இருந்ததான், அதற்காகத்தான் அவர் கையெழுத்து போட்டாங்க. அதுவும் ஏமாத்து, உலகமாக ஏமாற்று வேலை. ஜெயலலிதா சமாதியெல்லாம் புண்டிச்சாச்சு, புதைச்சாச்சு, திரும்பி தோண்டி வேறு இடத்துல வையுன்னு சொல்லுவானா? யாராச்சும் சொல்லுவாங்களா? இப்படி ஊரை ஏமாற்றி ஸ்டாலினும் எடப்பாடியும் ஒன்றாக சேர்ந்து போடப்பட்ட வேஷத்தின் விளைவுதான் கருணாநிதி சமாதி.
ம்.
அதுக்கப்புறம் முதலமைச்சருங்கிற முறையில் இவருக்கு வந்து எடப்பாடிக்கு வந்து அந்த பங்களா கொடுத்துருந்தாங்க. எதிர்கட்சியாகி தலைவராகி எனக்கு அந்த பங்களா வேணும்னு உடனே கொடுத்தாரா இல்லையா? ஏன் கொடுத்தாரு? இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போவும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க மேலே நிறைய வழக்குகள் வர்றதுக்கு முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் கொடுத்துட்டான் லஞ்ச ஒழிப்புத்துறை. இவங்க மேலெல்லாம் வழக்கு போட்டுருவேன், நான் சொல்கிறத கேளுங்கிறாரு. எல்லாம் வாயை மூடிக்கிட்டு தலையாட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இது ADMK. இந்த பக்கம் BJP வந்தீங்கன்னா அது அதை விட கேவலமான விஷயம். ஒன்றுமே இல்லாமல் நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் செல்வாக்கு, எனக்கு தான் செல்வாக்குன்னு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்மையான இது வேணும் இல்லை, உங்களுக்கு உண்மையான செல்வாக்கு இருக்கணும்ல. உண்மையான செல்வாக்குங்கிறது உங்களுக்கு நீங்களாக ஜோடிச்சுக்கிட்டு நிறைய எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்குறீங்க.
ஆனா அது ரியாலிட்டி இல்லைங்கிறீங்களா சார்?
ஒரு ரியாலிட்டி கிடையவே கிடையாதுங்க. எத்தனை பூத்து இதுக்கு நீங்கள் ஆள் போட்டிருக்கீங்க அண்ணாமலை டக்கர்? தமிழ்நாட்டில் 234 இதுக்கு எல்லா பூத்து நீங்கள் இந்த தடவை பூத்தில் எத்தனை பூத்தில் இப்போ BJP இல்லை. கர்நாடகாவிலேருந்து பூத்தில் உட்கார்றதுக்கு ஆளுகளை கூட்டிகிட்டு வந்தீங்களா இல்லையா? அடிமட்டத்து தொண்டர்களையே நீங்கள் உருவாக்கலை, வெறும் தலைவர்களை தான் உருவாக்கியிருக்கீங்க. வரானா 5 லட்சம் கொடு, உனக்கு ஒரு இது நிர்வாகி செலவை பார்த்துக்க, இப்படி எல்லாம் சொல்லி தான் நீங்கள் ஆள் போட்டிருக்கீங்க. வந்தவன்லாம் ஒரு பொறுப்பை வாங்கிட்டு தலைவனாக வந்தான். தொண்டன் எங்கே? BJP யில் தொண்டன் எங்கே? எங்கே பூத்தில் போய் உட்கார்ற தொண்டன் எங்கே சொல்லுங்கள்?
கிராஸ் ரூட் லெவல் வரைக்கும் பாஜக போலையா சார்?
கிராஸ் ரூட் லெவல் வர பாஜக போகவே இல்லை. இவங்க ஒரு சும்மா கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அதனால தான் அதிமுக இப்படி இருக்குது, BJP இப்படி இருக்குது. அதனால தான் திமுகவுக்கு இது கொண்டாட்டமாச்சு. சரி, இந்த ரெண்டு பேருக்கும் இது இருக்கிறவங்கதாச்சும் ஒன்றா சேருங்கன்னா ஸோ ஒன்றா சேர்ந்து வந்துடுவாங்க. அண்ணாமலை வந்து நான் தான் பெரிய ஆள், நான் எங்கள் கட்சி தான் பெருங்கு ஒரு கற்பனை உலகத்தில் இருந்தான்னா BJP க்கு அதிமுகவுக்கும் BJP க்கு எப்படி வரும்? புரிஞ்சுக்கணும். 20 சீட்டு போன தடவை எம்எல்ஏ வாங்கினீங்க, அவ்வளோதான். இந்த தடவை வந்துக்கிட்டு நான் 82 சீட்டில் முன்னாடி வந்துட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தனியாக நின்னீங்க, எத்தனை கட்சி கூட்டணியை வச்சுக்கிட்டீங்க? ஓபிஎஸ் ஆளு உங்கள் பக்கம், டிடிவி தினகரன் குரூப்பு, அமமுக உங்கள் பக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி உங்கள் பக்கம், இன்னும் குட்டி தலைவர்கள் எத்தனை இந்த ஜாதி ஓட்டுகளுக்கெல்லாம் ஆள் ஒவ்வொரு இதுக்கும் ஆள் வச்சுருந்தீங்க. யாதவாவுக்கு ஒரு குரூப் வச்சுருந்தீங்க, தேவேந்திர குல வேளாளர்னா அதுக்கு ஒரு குரூப் வச்சுருந்தீங்க. இந்த மாதிரி ஜாதி ஓட்டுகளெல்லாம் உங்களுக்கு இது பண்ணி வச்சுருந்தீங்க. இது வந்து பாஜகவுடைய உண்மையான ஸ்ட்ரென்த் ஆகாதில்லை. அதனால் நீங்கள் வந்துக்கிட்டு ரொம்ப ஓவர் கற்பனையில் இருக்கீங்க BJP அப்படிங்கிறது தான்.
ம்.
அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய பாரதிய ஜனதா கட்சியின் நிலையை வந்து நாங்கள் பெரும்பாலானதில் ஆதரிக்கிறோம். ஆனால் மாநில பாஜகவின் பெரும்பாலான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எதிர்ப்பாக இருக்கோம். காரணம், இவங்க செய்கிறது எதுவுமே இதுக்கு ஒத்து வராது, மனசாட்சிக்கும் ஒத்து வராது.
Okay sir. அதிமுகக்குள்ள என்ன சார் நடக்கணும்னு நினைக்கிறீங்க? இருக்காங்க.
அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க்கு இருக்குது.
ம்.
அந்த ஓட் பேங்கை சரியாக நடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு தலைமைக்குரிய ஒரு தகுதி எடப்பாடிக்கு இல்லை. முன்னாடி நாங்கள் எடப்பாடியை ஆதரித்து பேசணும்.
ம்.
காரணம் வந்து இவர் ஒரு ஆள் தான் இருக்கார், மற்றவங்க ஏன்னா சசிகலாவையும் டிடிவியும் நம்ம எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அவர்கள் பொருத்தமானவர்கள் இல்லை.
ம். ம். ஓகே.
அவர்களுக்கு பேர் கெட்டு போச்சு, அவர்கள் நல்லவர்களும் இல்லை, அவங்கள ஏற்றுக்கொள்ள முடியாது. பன்னீர்செல்வம் அப்பாவி, ஓபிஎஸ் அவரால் பண்ண முடியாது.
ம்.
எடப்பாடி பண்ணுவாருன்னு நினச்சா தொண்டர்களை விட்டு வெகு தூரம் விலகி இருக்கார் இல்லை, நிர்வாகமே செய்ய தெரியலை எடப்பாடிக்கு. இவரெல்லாம் எப்படி ஏற்றுக்குவாங்க? நாங்கள்லாம் இதில் நான் எம்ஜிஆர் நிர்வாகத்தை பார்த்தவன், ஜெயலலிதா அவர்கள் நிர்வாகத்தை பார்த்தவன், எனக்கெல்லாம் அது கருணாநிதி நிர்வாகத்தை பார்த்தவன், இன்றைக்கி ஸ்டாலின் நிர்வாகத்தையும் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் இது பண்ணும்போது நீங்கள் நிர்வாகத்துக்கே வந்து உங்களுக்கு திறமையே கிடையாது. அதனால் அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் உங்கள் பின்னாடி வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
அதிமுக விட்டு பிரிந்து போனவர்கள் எல்லாம் ஒன்று சேரணும்னு சொல்ல வரீங்களா
நிச்சயமாக ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்துடலாம். எடப்பாடி தான் தடையாக இருப்பார். இப்போ எல்லாருமே இதாகிட்டாங்க. ஆனால் சசிகலா அண்டு டிடிவி தினகரனை தவிர அவங்கள விலக்கிட்டு மற்றவங்களெல்லாம் ஒன்று சேர்த்தீங்கன்னா அதிமுக பலம் பெறும். ஆனால் நல்ல தலைமை வேணும். எடப்பாடிக்கு தலைமைக்குரிய திறமை இல்லைங்கிறது தான். நல்ல மனுஷன் எடப்பாடி, நல்ல மனிதர், அப்பாவி.
சார்? ஆட்சி நடத்தியிருக்காரு சார் 4.5 வருஷம்.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், இல்லை இல்லை
இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துடும், நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடும் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ஆட்சி நடத்தியிருக்காரு சார் எடப்பாடி.
ஆட்சி நடத்துகிறது வேற, திறமைசாலிங்கிறது வேற. அதனால வேறு ஒரு நல்ல தலைமை வந்து இந்த இவங்கெல்லாம் அது ஒன்றுக்கு ஒன்றாங்கன்னா தான் உண்டு.
இல்லைன்னா அதிமுகவுக்கு வந்து தலைமை சரியில்லைன்னா செல்வாக்கு இருந்தும் இது பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் பற்றி பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப அருமையாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி VARADHARAJAN சார்.
நன்றி.